இன்று பிப்ரவரி மூன்றாம் திகதி நாமல் ராஜபக்சவுக்கு குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறும் அவரின் தாயாரும் இலங்கையின் முன்னாள் முதற் பெண்மணி என்ற அந்தஸ்தில் இருந்தவருமான ஷிரந்தி ராஜபக்சவுக்கு நிதி குற்ற புலனாய்வு பிரிவு எனப்படக்கூடிய எஃப் சி ஐ டியில் ஆஜராகுமாறும் இன்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு வதந்தி சமூக ஊடகங்களில் பரவி வரக்கூடிய நிலையில் முதலில் இவர்கள் ஆஜராகுவார்களா என்ற ஒரு வினாவும் ஒரு தரப்பினரால் எழுப்பப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் தாய்க்கும் தனையனுக்கும் இப்படி ஒரு பவித்திரமான அழைப்பு விடுக்கப்பட்ட போது இருவருமே விசாரணைகளுக்கு முகம் கொடுக்கவில்லை. நாமல் ராஜபக்ச இந்திய அரசு தன்னை குடியரசு தின விழா கொண்டாட்டத்துக்கு அழைத்திருப்பதாக கூறி இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் ஓய்வில் இருந்தவாறு ஒரு வார கால அவகாசம் கேட்டார். பெரிய மேடம் ஷிரந்தி ராஜபக்ச தனக்கு தனிப்பட்ட காரணங்களுக்காக ஆஜராக முடியாது என்று இரண்டு வாரங்கள் கால அவகாசம் கேட்டார். ஷிரந்தி ராஜபக்சவுக்கு இருப்பது மஹிந்த ராஜபக்ச யுகத்தில் சிரிலிய என்ற அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றை நடத்தி மக்கள் வங்கியில் சுதுவெல்ல கிளையில் வங்கி கணக்கொன்றை ஆரம்பித்து பணச்சலவை எனப்படக்கூடிய மணி லாண்டரிங் செய்தார் என்ற குற்றச்சாட்டு. இதில் ஷிரந்தி ராஜபக்ச பயன்படுத்திய இரண்டு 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 என்ற வினோதமான தேசிய அடையாள இலக்க அட்டையை தான் இந்த வங்கி கணக்கை ஆரம்பிப்பதற்கு அவர் வங்கியிடம் சமர்ப்பித்திருந்தார். அந்த அதி அற்புத தேசிய அடையாள அட்டை இலக்கம் மனிதர்களுக்குரியதுதானா என்று சமூகம் அப்போது ஆச்சரியம் அடைந்து நின்ற போது அது பாஸ்போர்ட் இலக்கம் என்றும் தவறாக சேர்க்கப்பட்டது என்றும் சொல்லப்பட்டது. பிறிதொரு சந்தர்ப்பத்தில் கீபோர்டில் இருக்கும் என்டர் கீ மற்றும் பேக் ஸ்பேஸ் ஆகியவற்றின் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதாவது சரியாக தரவுகள் உட்செலுத்தப்படவில்லையாம் என்றும் சொன்னார்கள். என்ன ஒரு அபூர்வமான நாட்டில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதை விட்டால் வேறு ஒரு நல்ல உதாரணம் கிடைக்காது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் தோற்று போன பிறகு ஷிரந்தி ராஜபக்சவினுடைய பணச்சலவை விவகாரம் தொடர்பாகவும் இந்த வங்கி கணக்கில் இருந்து நடந்ததாக கூறப்படக்கூடிய சட்டவிரோத கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவும் விசாரணைகள் ஆரம்பமாகின. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் திகதி நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு வந்து வாக்குமூலம் வழங்குமாறு ஷிரந்தி ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அவர் வருகை தரவில்லை. அப்போது சபாநாயகராக மஹிந்த ராஜபக்சவின் பெரிய அண்ணன் சமல் ராஜபக்ச இருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் தோற்று போன பிறகு அவரது அமைச்சர்கள் பதவி துறந்து ரணில் மற்றும் சிறிசேன தரப்பை ஆதரித்தவர்களுக்கு அரசமைக்க வழி செய்திருந்தார்கள். ஆனால் சபாநாயகர் பதவியில் சமல் ராஜபக்ச அப்படியே தொடர்ந்தார். இந்த கூத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் வரை தொடர்ந்தது.
பிரதமர் ரணிலும் சிறிசேனவும் கொண்டு வந்த அந்த நல்லாட்சி என்ற கோஷம் வெட்கி தலை குனிந்த சந்தர்ப்பம் அது. ஷிரந்தி எஃப்சிஐடிக்கு போவதற்கு பதிலாக எஃப்சிஐடி ஷிரந்தியை தேடி வந்தது. சபாநாயகர் சமல் ராஜபக்சவினுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் அலுங்காமல் குலுங்காமல் விசாரணை என்ற பெயரில் ஏதோ நடந்தேறியது. அதுக்கு பிறகு ஷிரந்தி ராஜபக்ச பக்கம் எஃப்சிஐடியோ சிஐடியோ எதுவுமே எட்டி பார்க்கவும் இல்லை. ஆனால் இந்த அரசோ பெரியார் ரணில் செய்தது போல அப்படி டீல் செய்து அமர்த்தி போட போவதில்லை. சிறிசேன போல ஏதோ வாழ்ந்து முடிப்போம் என்று இருக்க போவதும் இல்லை என்பது இரண்டு வார கால அவகாசம் கேட்ட ஷிரந்தியை ஒரு வாரத்திலேயே இன்று அழைத்திருப்பதில் இருந்து தெளிவாகிறது. மற்றவர்கள் யாராவது விசாரணைக்கு அழைக்கப்பட்டால் கைதாகுவாரா இல்லையா என்றுதான் சமூக ஊடகங்களில் பேசிக் கொள்வார்கள். ஆனால் தன்னை மேல்தட்டு வர்க்க பெண் என்றும் தான் சட்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்றும் ஷிரந்தி நினைத்துக் கொண்டிருப்பதாலோ என்னவோ அவர் வருவாரா இல்லையா என்ற எதிர்பார்ப்பு தான் இப்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. ஷிரந்தியை விசாரிக்க போனால் ஒன்றல்ல இரண்டல்ல பல விவகாரங்கள் கோர்த்து கொண்டு வரும். இதே சிறிலிய வங்கி கணக்குகளை பாவித்து தான் டொரிங்டனில் நானூறு மில்லியன் ரூபாய் செலவில் வீடு ஒன்றை கொள்வனவு செய்திருப்பதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றும் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனை கடத்துவதற்கு சிறிலிய நிறுவனத்தின் டிஃபெண்டர் ஒன்று பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சிஐடி நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. ஆக சிறிலிய என்பது சும்மா சாமானிய விடயம் அல்ல, அது குற்றங்களின் பெட்டகம் என்று இதன் மூலம் புலனாகிறது. இப்படியெல்லாம் ஒரு சாமானிய பெண்மணிக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் இந்நேரம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலோ அல்லது வெளிவரவோ பிணை கிடைக்கவோ முடியாத வேறு ஏதாவது ஒரு சட்டத்திலோ விளக்கமறியலில் தூக்கி போட்டிருப்பார்கள். சில வேளை ஆயுள் முழுவதும் உள்ளே இருக்க வேண்டியும் ஏற்பட்டிருக்கலாம். இதற்கு நல்ல உதாரணம் செவ்வந்தியினுடைய அம்மாவின் கைது. செவ்வந்திக்கு பாதாள உலகத்துடன் தொடர்பு இருந்தது. Kehelbaddara Padme என்ற பாதாள உலக தாதா சொன்னதையெல்லாம் செய்தார் செவ்வந்தி. அலுத்கட நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற மற்றொரு பாதாள தாதாவை கொல்வதற்கும் உடந்தையாக இருந்தார். செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பிறகு செவ்வந்தியின் குடும்பத்தினர்கள் கூண்டோடு அழைத்து வரப்பட்டார்கள். எந்தவித அரசியல் அதிகாரமும் இல்லாத செவ்வந்தியின் பாமர அம்மா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிறகு இறந்தும் போனார். நாமலின் அம்மா வாழ்க்கையில் அத்தனை சுகங்களையும் அனுபவித்தவர். அதிகாரம் பொருந்திய முதல் பெண்மணியாக கோலோச்சிய போது பிரான்சில் நடந்த வெசாக் உற்சவத்துக்கு சென்று பல கோடி ரூபாய்களை செலவு செய்ததாக குற்றம் சாட்டப்படுபவர். ஆனால் செவ்வந்தியின் அம்மாவுக்கு பிரான்சுக்கு எப்படி போனாலும் இந்தியாவுக்கு கூட விசா கிடைத்தாலே சாதனை தான். செவ்வந்தியின் அம்மா வேண்டுமென்றால் வேர்க்கடலையை தின்றபடி ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு ஊரில் நடக்கும் வெசாக் உற்சவத்தை பார்த்திருப்பார். இதை ஏன் இவ்வளவு விவரமாக சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால், சட்டம் அதிகாரம் மிகு நபர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் ஒரே விதமாக பிரயோகிக்கப்படுவதில்லை என்பதை உணர்த்துவதற்காகத்தான்.
அனைவருக்கும் சட்டம் சமன் என்று சொல்கிறோம், ஆனால் இன்னமும் அப்படி ஒன்றை காணவில்லை. செவ்வந்தியனுடைய அம்மாவுக்கு போலீசாரிடம் தனிப்பட்ட காரணங்களுக்காக என்னால் வர முடியாது, வேண்டுமென்றால் இரண்டு வாரம் கழித்து வருகிறேன், இரண்டு வாரம் கழிந்ததும் எனக்கு ஒரு திகதியை தாருங்கள் என்று சொல்ல முடியுமா? சொன்னால் என்ன மரியாதை கிடைக்கும் என்று எப்படியான வசவுகளை வாங்கி கட்டிக் கொள்வார் என்றும் புதிதாக சொல்ல தேவையில்லை. செவ்வந்தையனுடைய அம்மாவை இங்கே நியாயப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் அவர் ஒரு குற்றவாளி அல்ல, ஒரு சந்தேக நபராகத்தான் இறந்து போனார். திக்கற்றவர்களதும் அதிகாரமற்ற விளிம்பு நிலை மக்களதும் வாழ்வு இப்படித்தான். அவர்கள் ரணிலை போல ஒரு நிமிஷம் சிறையில் இருக்காமல் ஐசியூவுக்கு போய் அவர்களை விட தட்டிவனான புத்தகம் எல்லாம் வாசிப்பது போல போட்டோஷூட் நடத்துவது எல்லாம் என்றைக்குமே சாத்தியமில்லாத விஷயம். இதேவேளை நாமல் ராஜபக்சவினுடைய ஒப்பாரிகள் கடந்த ஒரு வாரமாக அதிகரித்திருக்கின்றன. என் தாயாரை சிறையில் அடைத்து இந்த நாட்டில் வறுமையை தீர்க்க முடியும் என்றால் தீர்க்கட்டும் என்கிறார் பெரும் தியாகி வேடமேற்றிருக்கக்கூடிய நாமல். என் தாயாரை சிறையில் அடைப்பதால் நாட்டில் உள்ள பிரச்சனைகள் தீரும் என்று இந்த அரசு நினைத்தால் அதையே செய்யட்டும் என்கிறார் நாமல். சிரந்தியை விளக்கமறியலில் வைப்பதாலோ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதாலோ மேன்முறையீடே செய்ய முடியாதபடி உச்ச நீதிமன்றம் பதினைந்தோ இருபது வருடங்கள் சிறை தண்டனை கொடுப்பதாலோ இந்த நாட்டினுடைய வறுமையோ பொருளாதார பிரச்சனைகளோ தீரப்போவதில்லை என்று ஐந்தாம் வகுப்பு மாணவனுக்கும் தெரியும். சமூகத்தில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தி ஏழ்மை தன்மையை உருவாக்கி தேசத்தை பிச்சை பாத்திரம் ஏந்த வைத்த நபர்களை பிடித்து சிறையில் போடுவதால் ஒரே இரவில் எதையும் மாற்ற முடியாது. அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்து நாட்டை வங்குரோத்தாக்கிய நபர்களை பிடித்து சிறையில் போட்டவுடனேயே அலாவுதீனின் அற்புத விளக்கில் இருந்து பூதம் வெளிப்பட்டு வந்து இழந்து போனவைகளை பெற்றுத்தரப்போவதும் இல்லை. ஆனால் குற்றத்துக்கு தண்டனை என்ற ஒன்று இருக்கிறது, சட்டத்தின் ஆட்சி என்ற ஒன்றை ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசு தேர்தல் மேடைகளில் கொடுத்த வாக்குறுதி மூட்டையில் கடந்த காலத்தில் நாட்டை சூறையாடிய அனைவருக்கும் தகுதி தராதரம் பாராது தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் முப்பது பிரதான தேர்தல் வாக்குறுதிகளில் இதுவரை பத்து தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக மந்திரி டாட் எல்கே இணையதளம் குறிப்பிடுகிறது. அதாவது ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் ஒரு வருடம் முடியும் போது முப்பத்து மூன்று சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அறுபத்தி ஏழு சதவீதமான மக்கள் ஜனாதிபதி அனுரவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்டுள்ளவற்றை ஒரு ஜெபம் போல திரும்ப திரும்ப தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உச்சரித்ததால் அதனால் கவரப்பட்டு இந்த பாரிய மக்கள் ஆணையை வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே என் அம்மாவை கைது செய்தால் உலக பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா என்று நாமல் கேட்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான உளறல்.
அனுர அரசு பதவிக்கு வந்த போது நாமல் என்ன சொன்னார் என்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இந்த அரசின் கீழ் என் தந்தை உட்பட என் மொத்த குடும்பமும் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டால் அதை போன்று சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை என்றார். அப்படி என்றால் நடைபெறும் விசாரணைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும். சிஐடிக்கு அழைத்தால் போக வேண்டும், எஃப்சிஐடிக்கு அழைத்தால் போக வேண்டும். அதை விட்டுவிட்டு நாங்கள் சுற்றவாளிகள், நாங்கள் புனிதர்கள், எங்களை பழிவாங்க பார்க்கிறார்கள் என்று கதறிக்கொண்டு திரிவதில் என்ன பலன் இருக்கிறது? நாமலுக்கு முன்னரை போல ஒரு ஷோர்ட்ஸ் ஒன்றை போட்டுக்கொண்டு சிஐடியில் ஆஜராக முடியாது என்று தெரியும். தனக்கு விசேட கவனிப்பு எதுவும் கிடையாது என்றும் தெரியும். இதனால்தான் பத்து பதினைந்து வருடங்கள் பழைய சாட்சிகள் காணாமல் போன ஏகப்பட்ட டீல்களுடன் சொதப்பலில் முடிந்து போன வழக்குகள் மீண்டும் தூசு தட்டி எடுக்கப்படும் போது கூட அவருக்கு பதட்டம் நிலவுகிறது. எங்களை கைது செய்தால் வறுமை ஒழியுமா என்ற கேள்விக்கு நீங்கள் எல்லாம் அரச நிர்வாகத்துக்கே வராவிட்டால் இந்த நாடு இதைவிட மேலான நிலையில் இருந்திருக்கும் என்பதுதான் பதிலாக அமைய முடியும். இப்படி குதர்க்கமாக கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்காமல் குடும்பத்தின் மீது படிந்திருக்கக்கூடிய ஊழல் மற்றும் இரத்த கரைகளை கழுவ வேண்டும் என்றால் முதலில் விசாரணைகளுக்கு ஆஜராக வேண்டும். பார்க்கலாம் அம்மாவுக்கும் மகனுக்கும் இன்று என்ன நடக்கப் போகிறது என்று. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.